இன்னைக்கு Cody Rhodes வந்து SmackDownல பேசியிருப்பார். என்ன பேசியிருக்காருங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Welcome to my channel. இது WWE SmackDown Tamil. WWE SmackDown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிக் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குதுன்னா Drew McIntyre கூட ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு பொய். அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதுலேயும் உங்களுக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு பார்த்தோன்னா, நீங்கள் Drew McIntyre-க்கு வீட்டுக்கே போய் நீங்கள் சண்டை செஞ்சது தான். ஆனால் நீங்கள் அவரோட கருத்தை தான் நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் பேசுகிறத பார்க்கும்போது உங்க கூட ஒரு ஒப்பந்தம் போட வேண்டி வரும். கோடி, நான் உன் நண்பனாக சொல்கிறேன் கோடி, ஆனால் நீ ஒரு சாம்பியன், ஆனால் நீ ஒரு சட்டத்தை பற்றியதில்லை. அதனால் அந்த விஷயத்தில் உனக்காக என்னால் உதவி பண்ண முடியாது. ஆனால் கோடி, நீ என்கிட்ட இதை சொல்லியிருக்கணும், என்னை நீ நம்பியிருக்கணும். ஆனால் நீ என்னை நம்பலை. சரி கோடி, Drew McIntyre திரும்ப வரும்போது அது என்னன்னு பார்த்தோம்னா, Drew McIntyre அவர் அதுக்கான அபராதத்தை அவர் செலுத்திட்டார். அதுவும் சொல்லப்போனால் எங்ககிட்ட பொது மன்னிப்பு கேட்டார். அதுவும் கோடி, நீ Drew McIntyre-க்கு கை நீட்டி பேசக்கூடாது. அது Cody Rhodes சொல்கிறாரு, ஓ நைஸ் நிக். இதுக்கு நிக் சொல்கிறாரு, நான் உன்னோட WWE World Heavyweight Championship-ஐ நான் எடுத்துக்கிட்டு போயிடுவேன். அந்த கோரிக்கைக்கும் உங்கள் கோரிக்கைக்கும் நான் தலை சாய்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கோடி சொல்கிறாரு. நான் இதுக்கப்புறம் Drew McIntyre இந்த WWEயோட ரிங் ராஜாவே நான் தான். அதுவும் ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தியது நான் தான். நான் எல்லா காலத்திலும் சிறந்தவர்களை தோக்கடிச்சவன் தான். நான் ஜான்சனா கூட டைட்டில் டிஃபெண்ட் பண்ணி கூட ஜெயிச்சிருக்கிறேன். அதுவும் சட்டத்தை பற்றி பேசலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுவும் இந்த சாம்பியன்ஷிப் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறது தான் சட்டம். ஆனால் உங்ககிட்ட நிக் ஒரு ஃப்ரெண்டாக ஒரு கோரிக்கை. அதுவும் இந்த சாம்பியன்ஷிப் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுவும் சொல்ல போனால் நான் உங்களுக்காக நான் வேலை செய்யலை, நான் வேலை செய்கிறது எல்லாமே இந்த ஆடியன்ஸுக்காக. அதுவும் சொல்ல போனால் நீ என்னோட நண்பன், நீ எனக்காக நீ வேலை செய்யணும்.
wwe SmackDown நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.